கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். இந்த சத்திய வார்த்தையை எல்லாருமே பைபிளில் பார்க்கலனாலும் இந்த கல்யாண பத்திரிகையில் பார்த்துருப்போம். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். இந்த வார்த்தையை வச்சுட்டு எனக்குள்ளே இருக்கக்கூடிய பிதாவுக்கிட்ட நான் கேட்டேன். இப்போ எனக்குள்ளே ஒரு பிதா இருக்கார், உங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு பிதா இருப்பாங்க. இப்போ கேட்கும்போது, ஏப்பா நீங்கள் சர்வ வல்லமுள்ள தேவன் என்கிறத நான் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு ஏற்றுக்கிறேன். இப்போ இந்த இவ்வளோ சர்வ வல்லமுள்ள தேவனாகிய நீங்கள் பிரித்ததை எப்படிப்பா ஒரு ம சாதாரண மனுஷனால் பிரிக்க முடியும்? ஏப்பா அந்த வசனத்தை கொடுத்தீங்கன்னு கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், எனக்குள்ளே இருக்க ஆண்டவர், நான் இணைச்சதை யாராலையும் பிரிக்க முடியாது. அப்போ கடவுள் இணைத்ததை மனிதனால் பிரிக்க முடியாது, எனக்கு எதிரானவன் இணைத்ததை மனிதனால் பிரிக்கக்கூடும் அப்படின்னாரு. எனக்கு நான் கொஸ்டின் வைக்கிறேன் அவர்கிட்ட, அதுதான் முக்கியம். நான் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறேன், அதுக்கு அவர் பதில் தர்றாரு. அப்போ தான் சொல்கிறாரு, நான் இணைச்சது யாருங்கிறதெல்லாம் உனக்கு சொல்கிறேன், ஏன் பிரிக்க முடியாது அப்படிங்க சொல்கிறேன்னா, நான் ச சர சர்வ சர்வ லோகத்தையும் படைச்சு சகலத்தையும் படைச்சு ஏன் ஏதேன் தோட்டத்தையும் படைச்சு அதில் ஆதாமை உண்டாக்கி என்னோடய ஜீவனையும் கொடுத்துட்டு ஆதாம மனுஷன்னு அவருக்கு பேர் வச்சுட்டு அந்த மனுஷனாகிய ஆதாமோட விலா எலும்புல இருந்து எடுத்து ஏவாளுங்கிற மனுஷியை படைச்சேன். அப்போ மனுஷனிலிருந்து நீ எடுக்கப்பட்டதினால் உனக்கு மனுஷி என்று நானே பேரும் வச்சேன். அவங்க வளர்ந்து பெரிய பெரிய அதாவது வயசுக்கு வந்து அந்த பருவநிலை மறு பருவம் அடைஞ்சோடனே ரெண்டு பேரையும் நான் இணைத்தேன். அப்போ எடுக்கப்பட்ட விலா எலும்பிலிருந்து வெளியிலே போன அந்த ஏவாளை ஆதாமோடு இணைச்சேன். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஈர் உடல் ஓர் உயிராக இருக்காங்க. ஏன்னா ஏவாளுன்னு ஒருத்தி இல்லை, ஏவாளை ஆதாமில் இருந்து பிரித்தேன், மறுபடியும் அதை இணைச்சேன். அப்போ நான் இணைச்ச எது அவங்க ரெண்டு பேருமே பிரியவே இல்லை. அவங்க பிரிஞ்சாங்களா? டைவர்ஸ் பண்ணிட்டு போனாங்களா? இல்லை. ஆனால் இப்போ இந்த வசனத்தை எல்லா கிறிஸ்தவ பத்திரிகையிலையும் பார்க்க முடியும். ஆனால் கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக விவாகரத்து செய்கிறாங்க. இது ஏப்பா? உங்கள் நாமத்தை வச்சு தானேப்பா அவங்க மேரேஜ் பண்ணாங்க, அப்போ எப்படிப்பா டைவர்ஸ் ஆகுதுன்னு நான் கே கொஸ்டின் வைக்கிறேன். நீங்கள் நினச்சதை பிரிக்க முடியாதேப்பான்னு. அப்போ சொன்னார், நான் இணைச்சிருந்தா அது நல்ல சந்ததி, அவங்க அந்த சபைகள்லையும் இதுலேயும் சேர்த்து வைக்கிறாங்களே, கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்களே, அது கள்ள சந்ததி அப்படின்னார். அப்போ எனக்கு என்ன ஆச்சு? அப்போ உங்கள் நாமத்தில் தானே அவங்க மேரேஜ் பண்ணுறாங்க, அப்போ திருமணம் உங்களால் தானே முடியப்படுதுன்னு. இல்லை, என்னைய கேட்டு நான் அவங்களுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒரு மனைவியை கட்டினானா அவங்களுக்கு விவாகரத்து ஆகாது, அவங்களுக்கு புள்ள இல்லாமையும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆபிரகாமுக்கு சாரால மனைவியாக கொடுத்தேன்.
சாராளுக்கு வயசு முதிர்கண்ணி ஆகிட்டா, அதாவது புள்ள பெக்க முடியாது, கர்ப்பப்பை அடைக்கப்பட்டாச்சு, இனி கிளவியாகி புள்ள பெக்க முடியாதுங்கிற நீதி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் சாராள் என்ன பண்ணுறா, ஆகாரை கொண்டு வந்து இவரோட வந்து இவரோட வந்து நீங்கள் வந்து இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு சாராள் சொல்லி தான் ஆபிரகாம் ஆகாரு கூட இணைஞ்சு ஒரு குழந்தை பெற்றாங்க. ஆனால் இதை வந்து ஆபிரகாமோட விந்தில் வந்தவர் தான் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இஸ்மவேல். அப்போ இதை என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்படி ஆதாமோட விலா எலும்பில் இருந்து ஏவாளை உண்டாக்கினேனோ அதன் மாதிரி ஆதியில் நான் என்ன செஞ்சனோ அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் செய்கிறேன். நீ ஆண் பிள்ளையாக இருக்கும்போது உன்னோட விலா எலும்பில் இருந்து எடுத்து உண்டாக்குனதா இப்போ இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி. அதனால தான் நீங்கள் ஆண்டவருக்குள்ள எனக்குள்ளே வந்தீங்க, என்னை தேடி வர்றீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம நீங்கள் படிக்கிறீங்க, பார்க்குறீங்க, ஆதாமிலிருந்து ஏவாளை பிரித்தார், அவங்களை இணைத்தார் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். ஆபிரகாமிலிருந்து சாராளை பிரித்தார், அவர்களை இணைத்தார். எப்போ நம்ம ஆத்மா ஆத்மாவாக இருக்கும்போது, பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆத்மாவாக இருந்த பாருங்க, அந்த சரீரத்தில் பிரித்தது. அப்போ இந்த சந்ததி ஆபிரகாமே உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் தர்றாரு. ஆக ஆபிரகாமே உன் சந்ததியை நான் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலையை போய் பரப்ப செய்வேன்னு சொன்னார்ல. அது என்ன நினச்சிக்கிட்டாரு ஆப் ஆபிரகாம் என்ன நினச்சிருக்காரு, நம்ம இஸ்மவேலு தான் அந்த சந்ததி, நான் நம்ம விந்துலேருந்து வந்ததுதான் சந்ததி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது கள்ள சந்ததி. அப்போ உண்மையான சந்ததி எதுனா, ஏ ஆபிர ஆபிரகாமுக்கு மனைவியை கொடுத்தவர் வந்து சாரால ஆண்டவர். அதாவது ஆபிரகாமோட விலா எலும்புல எடு இருந்து எடுக்கப்பட்டவள் தான் ஏ அந்த சாராள். ஆபிரகாமோட விலா எலும்புல இருந்து எடுக்கப்பட்டவ இல்லை ஆகார். யார்கிட்ட இருந்து பிரிச்சாரோ அவங்களை இணை சேர்க்கத்தான் இங்கே திருமணம்னு ஒன்று கொடுக்குறாரு. அந்த மனம் அவரால் ஏற்படுத்தப்பட்டு அவர்கிட்ட கேட்டு நம்ம மனைவியை கல்யாணம் பண்ணோம்னா விவாகரத்துன்னு ஒன்று நடக்காது, பிள்ளை இல்லாமையும் போகாது. இது நமக்கு தெரியாது. இதுதான் பரம காரியங்களை சொன்னால் நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்னு இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இன்னைக்கு காலையில் நான் ஒரு கல்யாண பத்திரிகையை பார்த்து கேட்டதுக்கு பதில் எனக்குள்ளே இருக்க பிதா, நீங்கள் யாருன்னு வேணாலும் நினச்சிக்கலாம். அப்போ நான் கேட்குறேன், சரிப்பா இது எப்படிப்பானா, இப்போ உன் அவயங்களில் உனக்கு ஒன்று தீங்கு செஞ்சால் அதை வெட்டி எறிந்து விடு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ என் மனைவி எனக்கு அவயம்தான்.
எது அவயம்? இது விலா எலும்பு என்னோட அவயம். அப்போ இந்த என் விலா எலும்பு எனக்கு துரோகம் பண்ணுது, வேசித்தனம் பண்ணுதுன்னா அதை வெட்டி இருந்துட்டு அவர் சொன்னதான். இந்த கை எனக்கு இடர் உண்டாகுதுன்னா வெட்டிடணும். ஏன்னா இந்த கை எனக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. அதுதான் ஏவாளே ஏவாளே பெண்ணே, நீ உன் கணவனுக்கு கட்டுப்பட்டவளாய் இரு, ஏனென்றால் அவனிடத்திலிருந்து உன்னை நான் பிரித்து எடுத்தேன். இப்பொழுது அவனுக்கு அவனோடு அவனாக ஈருடல் ஒரு உயிராக இருங்கன்னு சொன்னது. அதனால தான் நான் வந்து ஈசாக்க பலி கேட்டேன். உன் பிள்ளையை கொண்டு போய் எனக்கு பலி கொடுன்னு கேட்டேன். ஆபிரகாம் எனக்கு நண்பனாக இருந்தபடியினால் அதை செய்ய வந்தான். எல்லாரும் என்னைய த தகப்பனே, அப்பா, பிதாவே, ஆண்டவன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆபிரகாம் என்னை நண்பனேன்னு கூப்பிடுவா. நண்பனேன்னு நான் கூப்பிட்ட ஆள் ஆபிரகாம். அதுக்கப்புறம் இயேசுவா நான் அந்த உலகத்துக்கு வந்தப்ப சீசர்களை பார்த்து இதை சொன்னேன், நண்பர்களே அப்படின்னா. சகலத்தையும் தன் தாய் தகப்பன்ட்ட ஒரு மனுஷன் பகிர முடியாது, சகலத்தையும் தங்கச்சி அக்காக்கிட்ட பகிர முடியாது. ஆனால் நண்பனுக்கிட்ட மட்டும்தான் சகலத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா அந்த நண்பன் நான் எப்படியோ அப்படி அவன். அதுக்காகத்தான் இதை உதாரணம் சொல்கிறேன்னு. அப்போ இது வந்து எது இது சரிப்பா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டையெல்லாம் வருது, அது ஏன்னு சொல்கிறப்ப, தேவனால் இணைக்கப்பட்ட சந்ததி ஒன்று இருக்குது, கள்ள சந்ததி ஒன்று இருக்குது. அதாவது உன்னோட எலும்பை எடுத்து நான் உன் மனைவி இப்போ இருக்க மனைவி இல்லாமல் நீ வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னா அவளோட விலா எலும்பு உனக்கு பொருந்தாது. ஏன்னா அவள் வேற ஒருவனிட்ட இருந்து எடுக்கப்பட்டவ, அதை உங்களுக்கு காண முடியாது. இந்த மாமிசம்தான், இந்த சரீரம் தான் நமக்குன்னு. இது எப்படி தெரியும்னா, இதனால தான் உங்களுக்கு அன்பு லவ் உருவாகுது. ஒரு பெண்ணை ஒரு பையன் பார்த்த உடனேயே ஏன் அவனுக்கு இதயம் துடிச்சு அவள்கிட்ட போகணும்னு, அவளோட நம்ம நம்ம இணையன்னு நினைக்கிறாங்க, இவளை லவ் பண்ண நம்மளோட இணைச்சிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, அந்த ஈர்ப்பு என்னுடையதாக இருக்கிறது, அன்பை செலுத்துறது. அப்போ அவனுக்கு அந்த விலா எலும்பு துடிக்கும். தான் ஆடலைன்னா சதையாடுன்னு சொல்கிற மாதிரி அந்த விலா எலும்பு நமக்கு உரியன்னு நம்மளோட சேரணும்னு இணைக்கிறதுக்கு போகிறாங்க. அது அப்போ லவ் பண்ணுறாங்க. அந்த லவ் பண்ணும்போது அவங்களுக்குள்ள மனமுறிவு ஏற்படும். சேச்சே, இந்த ஆளுகிட்ட இருந்து நம்ம அந்த ஆளோட விலா எலும்பு இல்லைன்னு சொல்லி அவளுக்கு உணர்த்துவேன். அந்த ஆணு அந்த பெண்ணு வேணான்னு சொல்கிறானா, அந்த ஆணுக்கு நான் உணர்த்துவேன், இந்த பெண்ணு நம்ம விலா எலும்பு இல்லை, நம்ம விலா எலும்பு இப்போ இந்த கையை வெட்டி எடுத்துட்டு அதே கையை கொண்டு வந்து என்கிட்ட வச்சா தான் இந்த கை என்னுடையதுன்னு எனக்கு ஏற்றுக்க முடியும். வேற ஒருத்தன் கையை வெட்டி கொண்டு வந்து இந்தங்க இந்த கையை வச்சு தைச்சு உங்களுக்கு உங்களுக்கு ஒட்டி தரேன்னு சொன்னால் நமக்கு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அது நமக்கு அருவருப்பாக இருக்கும். இதை நான் அவங்களுக்கு உணர்த்துவேன். இப்போ அருவருப்பான அருவருப்பானவன் அவனுக்கு போதிச்சிருந்தா அந்த அது உன் விலா எலும்பு இல்லை, அதனால அந்த இச்சையோடு அதை பாருன்னு சொல்லுவான். அங்கே அன்பு இருக்காது, காமத்தை கொடுத்துருவான். காமத்தினால அழகாக இருக்கா, அப்படி இருக்கா, கவர்ச்சியாக இருக்கா, அனுபவிச்சா இவளை தான் அனுபவிக்கணும், கட்டினா இவளை தான் கட்டணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்க வைக்கிறவன் தான் அந்த காம இச்சைக்கு சொந்தக்காரன். எனக்கு எதிரானவன் சாத்தான்.
அப்போ என்ன இப்போ என்ன பண்ணுவாங்க, ஆஹா நம்ம மனைவி வேணும்னு சொல்லி எனக்கிட்ட அவங்க கேட்டிருந்தாங்கன்னா எனக்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா நான் அவங்களுக்கு தருவேன். அவங்க கேட்காமையும் அதை நான் செய்வேன். ஏன்னா நான் அவர்களுக்கு பிதாவாக இருக்கிறேன். இப்போ எனக்கிட்ட கேட்காம சாத்தானுக்கிட்ட கேட்டாங்கன்னா அவன் முடிச்சு வைக்கிற மனம் திருமணம், அவன் சாத்தானை முடிச்சு வைப்பான், அவனும் என் பேரை தான் போடுவான். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்னு. ஆனால் அதில் டைவர்ஸ் கேஸ் ஏன் கிறிஸ்தவத்தில் அதிகமாக இருக்குன்னு தான் கொஸ்டினை வச்சேன். அப்போ கள்ள சந்ததிக்கு சொல்லிட்டு வராரு. இப்போ எனக்கிட்ட கேட்டு நான் முடிச்சு வச்சுருந்தேன்னா அந்த அந்த ரெண்டாக பிரித்த ஒரே ஜோடியாக ஒரே ஒரே உடலாக்கி கொடுப்பேன். அவங்க தனக்கு ஒரு ஒன்றுனா ஒரு மனைவிக்கு துடிக்க வைப்பேன், மனைவிக்கு ஒன்றுனா கணவனுக்கு துடிக்க வைப்பேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான். விழா எலும்பு சரீரத்தில் ஆத்மாவில் வேறையாக இருக்காங்க, ஆத்மாவில் வேறையாக இருக்காங்க. அதுக்காகத்தான் இயேசு இங்கே வந்து இயேசு இங்கே வந்து சொன்னது, நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. இதை எந்த பைபிள்லையாவது போய் இது இவர் இருந்தாலும் சொல்கிறது மாதிரி இருக்கான்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா காண முடியாது, காண முடியாது. இப்போ எதுக்காக சந்தேகப்பட்டு இந்த பிள்ளை எனக்கு பிறக்கலை, எனக்கு இந்த பிள்ளையே பிறக்கலை, இவன் வேற ஒருத்தனுக்கு பிள்ளையை பெற்றுட்டான்னு சொல்கிறாங்கன்னா, அவனோட சரீரத்துக்கு உரியவளாக அவன் இருந்தானா அந்த பிள்ளை என்ன என் என் பிள்ளைன்னு இருக்கும், எனக்கிட்ட என்னிலிருந்து வந்தவங்கன்னு இருக்கும், ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு டவுட்டு வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, போய் வாங்க மெடிக்கல் செக்கப்புக்கு வா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்கன்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு இதை சொல்கிறாரு, நான் தான் என் மகனை விட்டு அன்னைக்கே சொன்னேன்ல, ஜீசஸ் வந்து சொல்கிறாரு, ஒரு பெண்ணை விபச்சாரத்தில் கொண்டு வந்து கையும் காலுமாக பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அப்போ விபச்சாரத்தில் கையும் காலுமாக பிடிச்சவங்களை கல்லெறிஞ்சு கொல்ல சொல்லி மோசைக்கிட்ட நான் கொடுத்த சட்டம் இருக்குது. அந்தபடி அவங்க அவங்க அந்த விபச்சாரியை கொண்டு வந்து கையும் காலுமாக எரிய எரிய சொன்ன உடனே கல்லெறிஞ்சு கொல்ல சொல்கிறாங்க. அது இது வந்து மோசே வழியாக உங்கள் அப்பா, அதாவது ஏசப்பா சொல்கிறாங்க, நீங்கள் தகப்பன்னு சொல்லக்கூடிய எங்களுடைய தேவன் கொடுத்துருக்காரு, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ அன்பத்தானே போதிக்க வந்திருக்கீங்க, இதுக்கு தண்டனை கொடுக்கறது தப்பா இல்லையான்னு நீங்கள் விளக்கம் சொல்லுங்கன்னு வேதபாரகங்க பரிசேயங்கள்லாம் கேட்குறாங்க. அப்போ இயேசு சொல்கிறாரு, உங்களில் பாவம் இல்லாதவன், இருதயத்தில் ஒரு பெண்ணை இச்சைக்காதவன், இருதயத்திலேயே ஒரு பெண்ணை கற்பழிக்காதவன் யாராவது இருந்தால் அவன் மேலே கல் எறிங்கன்னு சொல்கிறாரு. சின்ன பையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் கல்லை கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ சும்மா போயிரு, இந்த வார்த்தை இப்படி சொன்னோன்னே கல்லை கீழே போட்டு போயிடுவாங்களா? அப்போ நீ தானே இந்த சட்டத்தை கொடுத்த, நீ தானே நீதிமானும் உத்தமனுமா இருக்க, அப்போ நீ தானே முதல் கல்லை எறியணும்னு இயேசுவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ சட்டத்தை நிறைவேற்று, விபச்சாரிய பாவம் இல்லாதவர் நீ, நாங்கள் நம்புகிறோம், அப்போ நீ தானே முதல் கல்லை எடுத்து இந்த வேசியை கல்லெறிஞ்சு கொல்லும்படியாக நான் தான் ஆர்டர் கொடுத்தேன், முதல் கல்லை நானே அவன் மேலே எறிகிறேன்னு நெத்தி போட்டில் அடித்து ஏன் கொல்லலை? கொல்ற அதாவது கல்லெறிஞ்சு கொல்ற உரிமையை கொடுத்தீங்கல்ல. இப்போதான் இயேசு கேட்குறாரு, இயேசு வழியாக கிறிஸ்து சொல்கிறாரு, சட்டத்தை எழுதி தண்டிக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்குன்னு தெரிஞ்ச உங்களுக்கு அதை மன்னிக்கிற மன்னிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது தெரியவில்லையா? தண்டிக்கிறவனுக்கு மன் மன்னிக்கிற உரிமை இல்லையான்னு கேட்குறாரு. அப்போ தான் கேட்குறாங்க, தண்டிக்கிற உரிமை கர்த்தாதி கர்த்தர் ஒருவரை தவிர மனுஷன் யாருக்கும் இல்லைன்னு சொல்லி இயேசுக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் இயேசு சொல்கிறார், அதாவது இவர் தான் கடவுளுக்கு குமாரன் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டி இந்த வார்த்தை சொல்கிறாங்க. அப்போ இயேசு என்ன சொல்கிறாரு? தண்டிக்கிற உரிமை இல்லையா? அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அவர் நான் தான், வானத்தையும் படைச்சது நான் தானே அந்த மனுஷங்கிட்ட சொல்லும்போது தான் அவங்க கல்லை கீழே போட்டு போகிறாங்க. கர்த்தாதி கர்த்தரை எதிர்த்து நிற்க ஒருவானாலும் முடியாது. ஏன்னா அவனுங்களுக்குள்ளே இருந்தது பூராமே பாம்பு, சாத்தான். சாத்தான் போய் கடவுளை அவனை காலில் போட்டு வீழ்ச்சிருன்னு சொல்ல முடியுமா? அதனால தான் போட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்கள அனுப்புனதும் அவர் தான். ஏதேன் தோட்டத்தில் வலு சர்ப்பத்தை, அந்த பாம்பை வந்து அனுபவிச்சு அனுபவ அதாவது இங்கே வந்து நீ இருந்துக்கன்னு சொன்னது அவர் தான். எப்போ அவன் வந்து சாத்தான் ஆகுறானா, அவன் ஒரு தேவதூதன். ஆ லூசிபர் ஒரு தேவதூதன். எப்போ அவன் சாத்தான் ஆனானா, தேவனோட பேச்சை மாறுதலாக போய் சொல்லி கொடுத்தான் ஆதாமுக்கு ஏவாளுக்கும். சாகவே மாட்டீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு புதிய உடன்படிக்கை அவங்கள்ட்ட வைக்கிறான். இதனால தான் நடந்ததுன்னு. இப்போ அந்த கள்ள சந்ததி என்ன அப்படிங்கிறத சரி தெரியணும். இப்போ ஒரு குடும்பத்தில் சண்டை வருதுன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சண்டை வருதுன்னா, அது மாமிசத்தில் இருக்க யுத்தம். என்ன ஆனாலும் இந்த புருஷன் செத்து போன்னு சொல்ல மாட்டா. அப் இந்த மனைவி எனக்கு வேணான்னு ஒருத்தன் வெட்டுறானா, அது அவனுடைய சரீரம் இல்லை. சாத்தான் வந்து வேற ஒருத்தனுடைய ஆத்தும எலும்பை பொண்டாட்டி அந்த ஆம்பளைக்கும், வேற ஒருத்தியோட சரீரத்தை கொண்டு வந்து இந்த இதான் ஓ உன்னோட விழா எலும்புன்னு சொல்லி பொம்பளைக்கு இணைச்சிடுறாங்க. இது கடவுளால் இணைக்க இணைக்கப்பட்டிருந்தா அவருக்கு தெரியும், ஆதாமோட விழா எலும்பு தான் ஏவாள், ஆபிரகாமோட விழா எலும்பு தான் சாராள்னு. அதனால தான் தொண்ணூற்றி ஒம்பது வயசு ஆன, ஏன்னா அவர் வாக்கு கொடுத்துட்டார்ல, உன் சந்ததின்னு. உன் சந்ததினா அவனோட சந்ததினா ஆதாமிலிருந்து பிரிக்கப்பட்ட ஏவாள். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஆள் தான் ஆபிரகாமு. அதனால தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைச்சு ஈசாக்க மகனா பெற்றெடுக்க வைக்கிறாரு. அதுதான் அந்த ஆத்துமா தான் தேவனுக்கு பலன். உலகத்தில் எண்ணூறு கோடி பேர் இருந்தாலும் எல்லாருமே இவ்வளவு ஜனங்கள் பெருகி வந்துருச்சு, இதெல்லாமே ஆண்டவருடைய ச சந்ததின்னு நம்ம நினச்சிக்கிறது தான் தவறு. அப்போ இது இது இதைத்தான் சொல்லுவாங்க. இப்போ தேவனாலை இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கன்னு சொன்னது என்னன்னா, சாத்தானால இணைத்ததை மனிதனால் பிரிக்கக்கூடும். அதைத்தான் சாத்தான் சொல்கிறான். கர்த்தரா கடவுளாக இணைத்ததை மனிதன் பிரிக்காதுன்னு சாத்தானுடைய வசனமாக அது ஆக்கிடுவான். தேவன்கிட்ட ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதை உள்ளே வாங்கி உல்டா பண்ணி அவனுடைய வார்த்தையை ஆக்கிக்குவான். இதை யாருக்கிட்ட கேட்கணும்னா, பைபிளில் போய் படித்து படித்து, ஆண்டவரே சொல்லும் ஆண்டவரே, கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் மூணு கொரிந்தியர், நான் கரைச்சி குடிச்சு விட்டேன், கற்பனையாக வருது, தரிசனமாக இறங்குது, கரைச்சி குடிச்சோம், நீங்கள் தான் பேசுகிறீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கதே லூசிஃபருங்கிறது தெரியணும். ஏன்னா இந்த பைபிளை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களுக்கு கொடுத்தீங்க. யோவானுக்கு நீங்கள் ஆவியானவரை போய் போதிச்சு இதை எழுதுங்கன்னு சொன்னீங்க, அதை எழுதினாரு. இயேசுக்கிட்ட போய் சொன்னீங்க, இதை போய் உலகமெல்லாம் சொல்ல சொல்லி சொல்லி சொன்னீங்க, அதை அவர் செஞ்சார். அதை ஏற்றுக்கிட்டவங்க எல்லாருமே அப்படி செஞ்சு வந்தாங்க. அப்போ நான் இருக்கேன் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னையும் அவங்க அவ நீங்கள் தானே படைச்சிருக்கீங்க, எனக்கும் போதிங்கன்னு நான் கேட்டதுனால எனக்கு போதிக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட கேட்கணும். ஒரு போதகன்கிட்ட போய் கேட்கறது அவன் சரீரத்துக்காக தான் போதிப்பான். ஏன்னா அவன் மாமிசத்துக்குரியவன், லூசிபர் மாமிசத்துக்குரியவன், நான் ஆத்மாவுக்குரியவன். அப்போ ஆத்மா தாகத்தோடு வந்து கேட்டிங்கன்னா உலக காரியத்தையும் சொல்லுவேன், பரம காரியங்களையும் சொல்லுவேன். இப்போ இது எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த உசிலம்பட்டியில் ஒரு பூமாதேவின்னு ஒரு பெண்ணு, ஒரு ரெண்டு காலும் போன மாற்றுத்திறனாளி, அவனுக்கு ஒரு மனைவி, அவனோட கணவன் பேர் பால்ராஜ். இவங்க ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சு கிடக்குறாங்களாம். இது பிரிஞ்சதுக்கு காரணமே இந்த பூமாதேவி கோவிந்தராஜு தான்னு அந்த பெண்ணு சொல்கிறா. ஆனால் அந்த யார் சொல்கிறா, இந்த பால்ராஜுங்கிற அந்த பூமாதேவியோட கணவனாகிய பால்ராஜ் என்ன சொல்கிறான், என் குடும்பம் பிரிஞ்சதுக்கே இந்த கருணாகரன் தான் காரணம்னு சொல்கிறான். இப்போ அதாவது அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டது அது அவங்களுக்கு என்னன்னு தெரியலனா, இந்த பால்ராஜுக்கு தெரியல, இவ என்னோட இலா விழா எலும்புல இருந்து எடுக்கப்பட்டவ தான் இந்த பூமாதேவி அப்படின்னா உங்களால் பிரியவே முடியாது. அப்போ உங்களை இணைத்தவன் சாத்தான். திருமண வாழ்ல உங்களை இணைத்தவன் பேர் சாத்தான். நீ உன்னை அறிஞ்சா மட்டும்தான் நீ தேவன்கிட்ட போக முடியும். இப்போ என்னோட மனைவி எலிசபெத் ராணி இருக்கா, அந்த எலிசபெத் ராணியில் இவளுக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர். எனக்கு ஒன்றுனா நான் உசிரையும் கொடுப்பேன்னு சொல்லி எதுக்கு நிற்பான்? ஏன்னா அவ நான் நான் வந்து என்னட்ட இருந்து தான் அவன் வெளியில் போனவளை ஆண்டவர் பார்த்து சேர்த்துட்டான்னு அவன் அந்த காலகட்டத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பான். எனக்கு உரியரை காட்டுங்க ஆண்டவர், எனக்கு உரியரை காட்டுங்கன்னு கேட்பார். போய் எந்த சாமியார்கிட்ட போய் எழுதி வைக்க மாட்டாங்க. இப்போ எல்லாம் சர்ச்சுகள் எழுதி வைக்கிறாங்களாம். எம்ஏ எம்ஃபில் படித்த இந்த என்ன ஜஸ்வின் ஜோஸ்வாவுக்கு ஒரு மணப்பெண் தேவை, அதுவும் அந்த ஜாதியிலேயே இருக்கணும், அந்த மதத்திலேயே இருக்கணும்னு எழுதுறான். இந்த ஜாதிய மதம் யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? சாத்தான் கொடுத்தது. அப்போ இந்த மதத்தில், இந்த ஜாதியில், இந்த காஸ்ட்டில், இந்த கெப்பாசிட்டியில், இந்த ரேஞ்சில் எனக்கு பெண்ணு வேணும் எழுதி கொடுத்தா அவங்களுக்கு அமையும். அது தேவனால் அமைக்கிறது இல்லை. சாத்தான் மனுஷோட இச்சையை தான் எப்பயுமே எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். இவனை இச்சைப்பட வைக்கணும், இவனை ஆசைப்பட வைக்கணும், இவன் காமத்தை தூண்டணும்னு. அந்த இச்சையை நிறைவேற்றத்தான் கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. அது பிஞ்சு போயிடும். பிஞ்சு போனோடனே பாஸ்டர் என் ஜாதிக்கார, என் சொந்தக்காரி, என் மாமன் பொண்ணு, மச்சான் பொண்ணு, அது இது எப்படி இது பெரிய எப்படி குடும்பத்தில் கலவரம் வருது, சண்டை வருது, பொண்டாட்டியை புருஷன் வெட்டுறா, புருஷனை பொண்டாட்டி வெட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா இது தேவனால இல்லை. என்னோட விழா எலும்புல இருந்து எடுத்த அந்த பெண்ணு இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் தேவன் கொண்டு வந்து சேர்ப்பார்.
பக்கத்து வீடாக இருக்கலாம், எதிர்த்த வீடாக இருக்கலாம். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை பார்த்துட்டு, அதாவது தேவனால் உருவாக்கப்பட்ட ஆபிரகாமையும் சாரலையும் பார்த்து யாருமே பெருமைப்படலை, கேவலப்படுத்துவாங்க. புள்ளக்குட்டி இல்லாதவ என்ன என்ன சொல்லுவாங்க, அவளை மலடி மலட்டி சிறுவின்னு சொல்லி சொல்லி நாணப்படுத்துவான். அப்போ உடனே அந்த அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ தேவன்கிட்ட சொல்லுவாங்க, ஆண்டவரே நீங்கள் ஒரு மாம்சமாக இருங்கன்னு சொல்லி தான் சேர்த்தீங்க, அதுக்கு உங்களுக்கு நண்பர்னு வேற சொல்கிறீங்க, ஆபிரகாம் எனக்கு நண்பர்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு இப்படி ஏன் ஒரே நாணக்கேடாக கேலி சிரிக்குது, நீ ஏன் எங்களுக்கு புள்ள கொடுக்கலன்னு சொல்லி இந்த அம்மா வேதனை வரும்ல, அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதான் சொல்லாரு, அதன் அதன் காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் இணைப்பேன், நீங்கள் முந்தி போயிடாதீங்க. ஒரு ஒரு அஞ்சு வயசு பையன், டேய் என் மகன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, டேய் அப்பா எனக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு வைடா அம்மா மாதிரி, நானும் ஒரு பிள்ளையை பற்றி ஆ அவனுக்கு நான் அப்போ என்ன நிரூபிக்கிறேன்னான்னு கேட்டால், ஒரு அஞ்சு வயசு பையன் கேட்குறான், கல்யாணம் முடிச்சு வைடா நான் பிள்ளை பற்றி காட்டுறேன்னா, அது அதுக்கு இது கூடுமா? நடக்காது. ஆனால் ஆசை இருக்குது, நம்ம கல்யாணம் முடிச்சு பண்ண. அப்போ அந்த அந்த பரு அந்த நேரம் வரைக்கும் காத்திருங்கன்னு தான் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் தேவன் உணர்த்தி இருக்காரு. இப்போ தேவனால் இணைத்ததை பிரிக்க முடியாது. இது என்ன, தேவனால் இணைக்கப்பட்ட தேவனால் இணைக்கப்பட்ட அந்த திருமணமானவங்களை பார்த்து எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய தேவனால் இணைக்கப்படாத தேவனாலே, அதாவது அவன் எலும்பு வேற, அவ அந்த அந்த ஆம்பளையோட விழா எலும்பு இல்லாமல் வேற ஒரு விழா எலும்பை கொண்டு போய் அவளுக்குள்ளே கொடுத்துட்டா அவங்களுக்குள்ளே போட்டி பொறாமல் வன்கண் புறங்குறது, புருஷன் செத்தாலும் பரவாயில்ல கள்ள தூக்கி மண்டையில் போட்டு கொள்வது, பொண்டாட்டியை புருஷன் வெட்டி கொள்வது, இதெல்லாம் வந்து அந்த ரெண்டு அந்த ஒரு உடல்லேருந்து பிரித்த எலும்பு இல்லை, அந்த பெண்ணு அவனோட எலும்பு இல்லை, அதனால அவனுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. இது ஆப்போசிட்டில் இருக்கவங்க பார்ப்பாங்க, இவங்க என்ன சமாதானமாக இருக்காங்க, என்னடா புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கவே முடியல, உள்ளுக்க போனாலே நமக்கு வெட்டு விழுகுதுன்னு அவங்களுக்கு எரிச்சல் உண்டாகும். ஏன்னா இவ்வளோ மாதிரி வாழ முடியலையே, புருஷன் உள்ளங்கையில் வச்சு தாங்குறானே, பொண்டாட்டி புருஷனை புருஷனுக்காக உசுரை கொடுக்குறாளே, அப்போ அவங்களுக்கு எரிச்சல் ஆகும். ஏன்னா அவங்களால அது முடியாது. ஆனால் அவங்களுக்கே தெரியாது நம்ம யாரோட சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்டு இணைச்சோன்னு. அப்படி மாற்றுதலாக இணைஞ்சது தான் கள்ள சந்ததி. இயேசு அடிக்கடி சொல்லுவார், அது பரமகாரியங்களை சொன்னால் எப்படி விசுவசிப்பீர்கள்? இப்போ கால முடிவுறனால அது வருது. இதை சொல்லுடான்னு சொல்கிறாரு, நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் பெரிய பண்ணாம பெரிய போதகன்லாம் இல்லை. எங்கள் எனக்குள்ளே ஒரு அப்பே இருக்கார், எனக்குள்ளே ஒரு அப்பே இருக்கார், அவர் பிதா. அந்த பிதா கிட்ட கேட்குறேன், மகன் எது கேட்டாலும் பிதா கொடுத்தே ஆகுவார், சொல்லியே தீருவார். உங்களுக்குள்ளேயே ஒரு பிதா இருப்பார். அப்போ இந்த கணவன் மனைவி சண்டைக்குள்ளே இருக்கப்போ எப்படி பொருத்தனை பண்ணுறது நீங்கள் தான் கேட்கணும். ஏன் வர ஏன் நம்ம ஒத்துக்கு போய்க்கணுங்கிறத நீங்கள் தான் கேட்கணும். உலகத்துக்காக நீங்கள் இருக்கக்கூடாது. இருதயத்தில் இருக்கக்கூடிய இருதய ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இருதய ஆண்டவர்கிட்ட ஒரே வார்த்தை கேட்டேன், கடவுளாக இணைத்ததை மனிதன். இது இது வந்து சரீரத்துக்கு, இது சரீரத்துக்கு, இது ஆத்துமாவுக்கு ஒன்று சொல்லுவார். தேவன் கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காட்டிருக்குன்னா, இப்போ உங்களுக்குள்ளேயெல்லாம் ஒரு இயேசுவை கொடுத்துருப்பாங்க. ஆமாம், நான் ஏற்றுக்க இயேசு தான் ஒரிஜினல் இயேசு. ஆனால் இயேசு காலத்திலே சொல்லுவாங்க, அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்காங்கன்னா, அதாவது இயேசு கிறிஸ்து இல்லாமல் வேறே கிறிஸ்துக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு பேர் தான் ஆன்டி கிரைஸ்ட். அவன் இப்போ மேலேருந்து கொம்போட இடிமின்னலோட சத்தத்தோட இறங்குவான்லாம் இல்லை, உனக்குள்ளேயே இருப்பான் அவன். நீ ஏற்றுக்கிட்ட இயேசு என்ன இச்சைக்காக ஏற்றுக்கிட்ட? நமக்கு கல்யாணம் பண்ணி இந்த இதுக்கு சொத்துக்கெல்லாம் ஒரு வாரிசுகளை உருவாக்கணுங்கிறத இச்சையை கேட்குற, இந்த சொத்து அழிஞ்சு போயிடும், இதுக்கு பேர் வாரிசுகளை உண்டாக்கி நிறைய கோடீஸ்வரர் கோடியாக சம்பாதிக்க அவங்களுக்கு தானேன்னு அந்த இச்சை கேட்குற, அந்த இச்சைக்கு தகுந்த பெண்ணை கொடுப்பான். அது தேவன் கொடுக்க மாட்டார், அதான் சாத்தான் கொடுப்பான். அவன் அவனு இயேசுங்கிற நாமத்தில் இருப்பான். அவனு சர்ச்சில் தான் கொண்டு கல்யாணம் பண்ணுவான். வாட்டிகன் சிட்டியில் கூட பிரம்மாண்டமாக செய்வான், உலகமே அறியும்படி அவளை செய்வான். அது அவரோட சந்ததி இல்லை, அது கள்ள சந்ததி. அப்போ தேவனோட உண்மையான சந்ததியைத்தான் அவர் அறுவடை பண்ணுவார். ஏன் இஸ்மவேலை கொண்டு எனக்கு பலி கொடுன்னு சொல்லலை? ஏன்னா அவருக்கு தெரியும், ஆகாரோட ஆகார் வந்து ஆபிரகாமோட விழா எலும்பு இல்லை, சாராள் தான் ஆபிரகாமோட விழா எலும்பு. இப்போ இனி வ வருங்காலத்தில் கூட இப்போ இப்போ ஒரு மனுஷங்கிட்ட போய் கேட்டுட்டு எனக்கு இந்த ஜாதியில் தான் பெண்ணு வேணும்னு சொன்னால் அந்த ஜாதியிலே பெண்ணை கொடுக்குறவன் தான் சாத்தான். எனக்கு இந்த மதத்தில் தான் எனக்கு பெண்ணு வேணும்னு கேட்குறப்ப அந்த மதத்திலே கட்டுறது தான் சாத்தான். கிறிஸ்தவர் அல்லாதவரை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனேயே அவன் கிறிஸ்தவனை ஆகி கூட கல்யாணம் பண்ணிக்குவான். ஏன்னா அவனோட எண்ணம் அந்த பிள்ளை அடையணும்னு. ஆனால் அந்த பெண்ணு இவனோட விழா எலும்பு இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. இப்போ இதே வந்து எனக்கு எப்போ தெரியும்னா இப்போ காலையில் தான் தெரியும். என்னப்பா என்னென்னமோ சொல்கிறீங்கப்பா, என்ன என்னப்பா செய்கிறீங்கன்னு கேட்டேன். நான் சொல்கிறத சொல்லு, காது இருக்கவன் கேட்குறான், கண் இருக்கவன் உன்னை பார்க்குறான், அவ்வளவுதான். இதுதான் இதுதான் விஷயம். இப்போ ஏன் டைவர்ஸ் ஆகுதுன்னு கே கொஸ்டின் வச்சேன். யார்கிட்ட வச்சுக்க, யார்கிட்ட போய் கேட்கணும்? நீதி கோர்ட்டில் போய் ஏன் கிறிஸ்தவர்கள் அதிகமாக டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கோர்ட்டு நீதிபதி எனக்கிட்ட சொல்லுவாரா? இல்லைங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து வரலையா. ஏன்னா இது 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 வந்து ஏன் பொண்டாட்டியே இல்லைங்கிற மாதிரி அவன் சொல்கிறான்னா, அவனோட விழா எலும்பாக இருந்தால் அவன் ஏற்றுக்குவான். என்னிலிருந்து எடுக்கப்பட்ட விழா எலும்பு எனக்கிட்ட தேவன் கொடுத்துட்டாரு, இணைச்சிட்டாரு, ரெண்டு பேரும் ஒன்று. என் கைக்கு எப்படி வந்து வெட்டுப்பட்ட உடனேயே இந்த கை போய் டக்குன்னு பிடிச்சி அந்த வெட்டுக்காயத்தை மாற்றிக்குதோ சரிப்படுத்திக்குதோ, ஆஸ்பத்திரிக்கு போன்னு சொல்லி காலு குடுக்குன்னு ஓடுதோ, அதே தான் உன் மனைவி. என்ன உன் கை தனியாக போய் நடக்கலை, உன் கண்ணு தனியாக போய் வேலை செய்யலை, ஆனால் உன் விழா எலும்பு தனியாக இருக்குது, அது நடக்குது வைக்குது. அதனால உங்களுக்கு உன் விழா எலும்புனா பொண்டாட்டி மேலே புருஷன் சந்தேகப்பட மாட்டான். நம்ம இந்த ஆளோட விழா எலும்பு தான் ஒரு பொம்பளை நினச்சிட்டானா அந்த புருஷன் மேலே அந்த பெண்ணு சந்தேகப்பட மாட்டான். இந்த சந்தேகம்லாம் வருதுன்னா இதுதான் கள்ள சந்ததி, கள்ள திருமணம், தேவனால் இணைக்கப்படாத திருமணம்னு சொல்லுப்பான்னு சொன்னார். சொல்லிட்டேன். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. இது என்ன நிறையப்படுத்துவார், கொஞ்சம் பிரேக் எடுத்துக்க சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோவில் போடுறேன்.